வர ஜூன் 20ஆம் தேதி நம்ம dhanush ஓட குபேரா படம் ரிலீஸ் ஆகுது. மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. காரணம் வந்து பார்த்தீங்கன்னா சேகர் கம்முலா டைரக்ஷன், dhanush, rashmika mandanna, nagarjuna ன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு காம்பினேஷன். இது எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட டீசர் மிகப்பெரிய வெற்றி. இதோ இப்போ ட்ரையல் ரிலீஸ் ஆகி சக்க போர்டு போட்டுட்ருக்கு. மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. ஆனால் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா 3 லாங்குவேஜில் ரிலீஸ் ஆக போகுது. ஆனாலும் கூட இந்த படத்துக்கும் ஏகப்பட்ட போட்டி, வசூலுக்கு சவால் விடக்கூடிய அளவுக்குள்ள பார்த்தீங்கன்னா எல்லா லாங்குவேஜ்லேயும் இந்த குபேரா படத்துக்கு போட்டி வந்திருக்கு. இதோ தமிழ்லேயே பார்த்தீங்கன்னா மான்ஸ்டர், ஒரு நாள் கூத்துங்கிற நல்ல படங்களை இயக்கிய நெல்சன் வெங்கடேசன் இயக்கத்தில் நம்ம அதர்வாவும் நிமிஷா சஜயனும் நடித்த டிஎன்ஏ படம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இந்த படம் வந்து நல்ல படம்னு பேர் வாங்கும். நல்ல படமாக இருக்கிற பட்சத்தில் இந்த படமும் வசூலை மிகப்பெரிய அளவில் கலெக்ட் பண்ணுச்சுன்னா அது குபேராவுக்கு ஆபத்து அப்படிங்கிறாங்க. இன்னொரு பக்கம் மலையாளத்தில் பிரவீன் நாயர் இயக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுரேஷ் கோபியும் அனுபமா பரமேஸ்வரன் நடித்த ஜானகி வெர்சஸ் கேரளா மாநிலம் அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு பக்கம். பாலிவுட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம அமீர்கான் நடிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா சித்தாரே ஜமீன் பர் அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆக போகுது. இந்த படம் தாரே ஜமீன் பர் எந்த அளவுக்கு வெற்றி அடைஞ்சதோ அந்த அளவுக்கு வெற்றி அடைங்கிற எதிர்பார்ப்பு. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பேரண்டிய படம் ரிலீஸ் ஆக போகுது. அது வந்து குபேராவுக்கு ஆபத்து. இன்னொரு பக்கம் அனிமேஷன் படம் எலியோ அப்படிங்கிற படம். இந்த படம் முழுக்க முழுக்க குழந்தைகளை குறி வச்சு தான் எடுத்திருக்காங்க. ஸோ இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் வந்து எதிர்பார்ப்பு இருக்குது. இன்னொரு பக்கம் அலிசன் வில்லியம்ஸ், வயலட் மெக்ரா மற்றும் இவானா சக்னோ ஆகியோர் நடிப்பில் வந்து M3 கன் 2.0 படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ இதெல்லாமே குபேரா படத்துக்கு மிகப்பெரிய போட்டி. ஒரு பக்கம் குழந்தைகள் படம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வசூல் அள்ளும், இன்னொரு பக்கம் அமீர்கான்கிற ஒரு பெரிய தலை, இன்னொரு பக்கம் வந்து தமிழ்லேயே அதர்வாவோட டிஎன்ஏ, இப்படி நாலா பக்கமும் படங்கள், பெரிய பெரிய படங்கள், சுரேஷ் கோபி படங்கள் எல்லாம் ரிலீஸ் ஆகல. குபேரா படம் நல்லா இருந்ததோட மட்டும் இல்லாமல் விமர்சனத்தை மட்டும் பெறாமல் கலெக்ஷனும் அள்ளுற அளவுக்கு படம் கமர்ஷியலாக இருந்தே ஆகணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் குபேரா அவங்க எதிர்பார்த்த மிகப்பெரிய கலெக்ஷன் அள்ளுவாங்க. அப்படி இல்லைன்னா ரிஸ்க் தான் ஆகும். பார்ப்போம் எந்த படம் இந்த ஜூன் 20ஆம் தேதி இந்த வாரம் மிகப்பெரிய கலெக்ஷனை அள்ளக்கூடிய படமாக அமையப்போகுது அப்படின்னு.